வணக்கம். இந்த செடி பேர் அவுரி, இன்னொரு பேர் வந்து நீலி, ரெண்டு பேர் இருக்குது. இதோட காய் இந்த மாதிரி தான் இருக்கும். பூ நல்லா பிங்க்கு கலரில் இருக்கும். நல்லா அடையாளம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த அவுரி இலையை தனியாக பயன்படுத்தக்கூடாது. கிடைக்கும்போது நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மருதாணி இலைகளையும் நல்லா சுத்தம் பண்ணி காய வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. தனித்தனியாக தான் சேகரித்து வைக்கணும். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அவுரி பொடியில் ஒரு ஸ்பூனும் மருதாணி பொடியில் ஒரு ஸ்பூனும் எடுத்து நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக கலந்துக்கலாம். அதை அப்படியே தலையில் அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ரெகுலராக என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவோமோ அதையவே போட்டு குளிச்சிடலாம். இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வர வர நம்மளுக்கு நல்லா ரிசல்ட் தெரியும். இதை வீட்லேயே தயார் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.